ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் பார்ப்பதிலே நான் உற்சாகப்படுகிறேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சிப்படுகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த வாரத்திற்கும் நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் 37:4. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். மறுபடியும் வாசிக்கிறேன். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தர் நல்லவர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனத்தை நான் இரண்டாக பிரிக்கிறேன். முதல் பகுதி, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. நம்ம செய்ய வேண்டியதை செய்தால் அவர் செய்ய வேண்டியதை செய்கிறார். அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருத்தல் அது எப்படி நடக்கும் நம்முடைய வாழ்க்கையில? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறதுனா என்ன? நல்லா கவனிக்கணும். பல நேரங்களில் நம்ம இருதயத்தின் வேண்டுதல்களுக்கு ஆண்டவர் செவிசாய்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் முதல் பகுதியை நம்ம செய்யறதில்லை. எப்போதுமே நீங்கள் வேத வசனத்தில் வாக்குத்தத்தங்களை நீங்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் நிபந்தனைகளை கர்த்தர் வைத்திருப்பார். நம்ம செய்ய வேண்டியதை செய்தால் அவர் செய்ய வேண்டியதை செய்வார். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று காரியங்களின் மூலமாக நாம் கர்த்தரிடத்தில் அல்லனா கர்த்தருக்குள், கர்த்தருக்காக, கர்த்தரோடு, எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். கர்த்தருக்குள்னாலும் ஓகே, கர்த்தரால் அல்லனா கர்த்தரோடு, கர்த்தரிடத்தில், இது எல்லாமே ஒரு மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இவைகளை நாம் செய்வதன் மூலம் ஆண்டவரிடத்தில் மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையில நடக்குது. அந்த காரியத்தில் நம்ம சரியா இருந்தா நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நமக்கு அருள் செய்கிறார். முதலாவது காரியம் அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரம் 32 முதல் 34 வரை அங்கே சொல்லப்பட்ட சம்பவத்தில் பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே உபத்திரவத்துக்கு நடுவில் கர்த்தரை பாடி துதித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். உங்க எல்லாருக்கும் தெரிந்தபடி சிறை தாழ்பாளர்கள் எல்லாம் கழன்று ஓடுகிறது. இவர்களுடைய துதியின் வல்லமையால் சிறைச்சாலைக்காரன் தன்னை, ஐயோ கைதிகள் எல்லாம் தப்புகிறார்களேன்னு சொல்லி தன்னை குத்தி கொள்ளப் போகிறான். பவுல் அதை தடுத்து பிற்பாடு நடக்கிற காரியங்கள் தான் இந்த வேத பகுதி. முதல் காரியம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருத்தல் அப்படின்னா சத்தியத்திற்கு கீழ்ப்படிதல். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்தால், இன்றைக்கு அநேகர் சபைக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை. அவர்களுக்கு எது நலமாய் தோன்றுகிறதோ அதை செய்யணுங்கிற எண்ணம் இல்லை. ஆண்டவர் எதை சொல்லுகிறாரோ அந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிற இருதயம் இந்த சிறைச்சாலைக்காரனுக்கு வந்தது. அப்படி வந்தபோது அங்கே ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது. இது கர்த்தரால் வருகிற ஒரு மகிழ்ச்சி. மகிழ்ச்சி இன்றைக்கு பல விதங்களில் நாம் தேடிக்கொள்ளுகிறோம். இல்லை, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கிற ஒரே மகிழ்ச்சி கர்த்தரோடு இருத்தல், கர்த்தரோடு வாழ்தல், அவரோடு பேசுதல். இதன் மூலம் வருகிற மகிழ்ச்சி தான் இருக்கணும் அப்படின்னு வேதத்தின் பல இடங்களில் நம்ம பார்க்குறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்ம அந்த மகிழ்ச்சிக்குள்ளே இருக்கிறோமா? எப்படியோ நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தேன், எப்படியோ நான் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிஞ்சிட்டேன், இனி எனக்கு சந்தோஷம்தான். அதில் வருகிற ஒரு திருப்தி வேற எதுலையும் வராது. எனவே சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிற இருதயம் நமக்கு தேவை. ஆண்டவர் என்ன பேசினாலும் அதற்கு கீழ்ப்படியக்கூடிய இருதயம் ரொம்ப தேவை. எனவே அப்போ இதை நம்ம செஞ்சிட்டோம்னா நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நமக்கு செயல் வடிவமாக்கி நம்ம கையில பதிலாய் தருகிறார். இரண்டாவது காரியம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற ஒரு மனமகிழ்ச்சி. ரோமருக்கு எழுதின நிருபம் 14வது அதிகாரம் 17வது வசனத்தில் இதை குறித்து நாம் வாசிக்கலாம். பரிசுத்த ஆவியினால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆவியானவரோடு நாம் செலவிடுகிற போது நேரங்களை, அதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி. அதான் கர்த்தரோட மகிழ்ச்சியா இருத்தல். ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களில் யாருக்காகிலும் பரிசுத்த ஆவியானவரை பற்றிய எண்ணம் இல்லாமல் இருந்தால் ஒரு லைன்ல சொல்றேன் ஏன் வேணும்னு. இந்த உலகத்துல நீங்க ஜெயமுள்ள வாழ்க்கை வாழணும்னா, உபத்திரவத்துக்கு நடுவுல, சோதனைக்கு நடுவுல, போராட்டங்களுக்கு நடுவுல அவைகளால் நீங்கள் பாதிக்கப்படாமல் முன்னேறி செல்வதற்கு ஒருவருடைய உதவி தேவை. அந்த உதவியை ஆவியானவர் மட்டுமே செய்ய முடியும். எனவே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறாதவர்கள் இன்றைக்கு இந்த செய்தியை பார்க்கிற பொழுது ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் சீக்கிரத்தில் உபவாசம் இருந்து தாகத்தோடு நண்பர்களாகவோ குடும்பமாகவோ அல்லனா சபை ஆராதனைகளில் போய் நின்று காத்திருக்கும் பொழுது என்னை ஆண்டவர் நிரப்ப வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீங்கள் அதற்காக முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வேதத்தில் வாசிக்கிறோம், தாகம் உள்ளவன் மேல் என்னுடைய தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னவர் உங்களை அபிஷேகத்தினால் நிரப்ப, பரிசுத்த ஆவியினால் நிரப்ப அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அப்போ ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற அனுபவம், ஆவிக்குள்ளாக இருக்கிற அனுபவம், இந்த அனுபவங்கள் உங்களுக்கு அதிகமாக அதிகமாக உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் உங்களுக்கு அருளப்படும். கர்த்தர் நல்லவர். மூன்றாவது, சங்கீதம் 16:11 சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய சன்னதியிலே பரிபூர்ண ஆனந்தமும் அப்படின்னு போட்டிருக்கு. தேவனுடைய சன்னதி ஆலயம், கர்த்தருடைய ஆலயத்துல நீங்க அந்த ஆலய ஒழுங்குகளை பின்பற்றி ஆரம்பம் முதல் நேரம் தவறாமல் ஆரம்பம் முதல் கடைசி வரை வேறு எந்த சிந்தனைக்கு இடம் கொடாமல் வேறு எந்த காரியத்தை பற்றி யோசிக்காம, தாவீது சங்கீதக்காரன் ஒரு இடத்துல சொல்றான், கர்த்தருடைய ஆலயத்தில் அவருடைய கிருபையை நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். எத்தனை அருமையான ஒரு விஷயம். எனக்கு அன்பானவர்களே, சபையில தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுத்து அங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உங்களை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தரை ஆராதிச்சு பாருங்க. ஆமென். அங்கே பாடல்களை பாடும் பொழுது நல்ல கைதட்டி சாட்சிகளை கேட்டு கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளை நல்லா புசிச்சு அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினால் பிழைப்பு உண்டு அப்படிங்கிற வசனங்கள் எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். அப்போ ஆண்டவர் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு அந்த ஆலயத்துக்குள்ள நீங்கள் நடந்து கொள்ளுகிற அந்த காரியங்கள் எல்லாம் சரியாக இருந்தால் ஆமென். இதுதான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருத்தல். நல்லா கவனிங்க, மூன்று காரியம் சொன்னேன். ஒன்று, கர்த்தருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிற இருதயம். இரண்டாவது, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிற ஒரு காரியம். மூன்றாவது, தேவ சன்னதியில வந்து உட்கார்ந்து அங்கே உள்ள ஒழுங்குகளுக்கு கீழ்ப்படிந்து சபை ஆராதனைகள்ல ஜெபங்கள்ல உங்களை அர்ப்பணித்து கொண்டீர்களானால் ஆமென், கர்த்தர் பார்ப்பார் உங்களை பரலோகத்திலிருந்து. இதுதான் என்கிட்ட மகிழ்ச்சியா இருத்தல் என்று உணர்ந்து உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அவரே உங்களுக்கு அருள் செய்வார். விசுவாசிங்க, இந்த காரியம் எனக்கு நடக்கும்னு இந்த செய்தியை கேட்கும்போது நம்புங்க. நான் கர்த்தருடைய சத்தத்திற்கு இதுவரைக்கும் ஏதாவது கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறேனா யோசித்து பாருங்க. பரிசுத்த ஆவியை நான் இன்னும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறேனா, அல்லனா என்னைக்கோ பெற்ற அனுபவத்தில் இன்னைக்கு வரைக்கும் நான் இருக்கிறேனா, ஆவியை புதுப்பிக்கிற அந்த காரியத்தை நான் செய்கிறேனா என்று யோசித்து பாருங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் என்னுடைய வருகை பதிவு எப்படி இருக்கிறது, எப்படி நான் ஆலயத்தில் நடந்து கொள்ளுகிறேன், கர்த்தருக்காக நான் என்ன செய்கிறேன், இந்த காரியங்களை சற்று யோசித்து சரி பண்ண வேண்டிய விஷயங்களை நாம் சரி பண்ணி கொண்டால் நிச்சயமாக உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்கள் உங்களுக்கு அவரால் அருளப்படும். ஜெபிக்க போகிறோம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மிடத்தில் மகிழ்ச்சியா இருத்தல் என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்ள நீர் பாராட்டின உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். சத்தியத்திற்கு கீழ்ப்படிய, ஆவியானவரால் நிரப்பப்பட, தேவ சன்னதியில் வந்து தங்கள் இருதயத்தை ஊற்றுகிற அந்த அனுபவங்களை கர்த்தர் கட்டளையிட்டு அதன் மூலம் என்னவெல்லாம் அவர்கள் இருதயத்தில் வேண்டுதல்கள் இருக்கிறதோ அவைகளெல்லாம் நடக்கும்படி கர்த்தர் செய்வீராக. இந்த வாரத்தில் கர்த்தர் இதை செய்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.